அனைவருக்கும் வணக்கம். நான் ரெயின்சி, யூகேயில் மென்டல் ஹெல்த் நர்ஸாக வேலை செய்கிறேன். சொந்த இடம் ஸ்ரீலங்கா. இது வந்து ரெண்டாவது வீடியோ என்னுடையது. இந்த வீடியோவில் வந்து நான் கிராட்டிடியூட், அதாவது நன்றி உணர்வு என்ற ஒரு விடயத்தை பற்றி சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி உணர்வுண்டா என்னண்டா, எங்களுக்கு கிடைக்கிற நல்ல விஷயத்துக்கு நாங்கள் வந்து நன்றி செலுத்துறது, அதுக்கு பேர் தான் சிம்பிளாக எல்லாருக்குமே இது வடிவாக விளங்கும். நன்றி உணர்வுண்டா என்ன அப்படின்னு. இப்போ என்னென்ன விஷயத்துக்கெல்லாம் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், ஏன் அந்த நன்றி உணர்வுன்றது முக்கியமான விஷயம், அது எப்படி வந்து எங்களோட மென்டல் ஹெல்த்தில் ஒரு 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 செல்வாக்கு செலுத்துது, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது அப்படின்றத பற்றி ஒரு சொல்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you. நன்றி உணர்வு என்று சொன்னால் முதல்ல வந்து எங்களை சுற்றி இருக்கிற இந்த உலகம், அதாவது இதை சிம்பிளாக உலகம் அப்படின்னு சொன்னாலும் இது ஒரு யூனிவர்ஸ், அதாவது பிரபஞ்சம் அப்படின்ட்டு சொல்கிறது. எல்லாமே எங்களை சுற்றி இருக்கிற எல்லாமே, எந்த மனிதர்களாக இருந்தாலும் என்ன, விலங்குகள், தாவரங்கள் எல்லாமே வந்து இந்த பிரபஞ்சத்தோட பகுதிகள். நாங்களும் வந்து அது ஒரு பகுதி. அப்போ இந்த எங்களுக்கு வந்து ஒரு நல்ல விடயம் நடக்கல, ஒரு ஆள் எங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒன்று செஞ்சிட்டார், எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று செஞ்சிட்டாரு அப்படின்ட்டு சொன்னால் நாங்கள் உடனே அவங்களுக்கு thank you அல்லது நன்றி அப்படின்ட்டு சொல்லுவோம். ஏதாவது ஒரு எங்களுக்கு நன்றின்ட்டு சொல்ல முடியும். சில நேரத்தில் எங்களுக்கு தேங்க்யூன்றது ஒரு நல்ல ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு பழக்கப்பட்ட ஒரு வார்த்தையாக இருக்கும். அப்போ தேங்க்யூன்ட்டு சொல்லுவோம், அல்லது நம்மளோட சொந்த மொழியில் நன்றின்ட்டு சொல்லுவோம். அப்போ அப்படி எந்த அளவுக்கு நாங்கள் நன்றி நன்றி நன்றின்ட்டு சொல்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து எங்களுக்கு நல்ல விஷயம் நடக்குமா அப்படின்ட்டு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. இது தனியாக ஒரு ஒரு சும்மா சொல்கிறன்ட்டு மட்டும் இல்லை, அது விஞ்ஞான ரீதியாக சைக்காலஜிஸ்ட் எல்லாம் வந்து இதை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. இது உண்மை. அதாவது கிராட்டிடியூடுன்ற அந்த ஃபீலிங், அதாவது நன்றி உணர்வுன்றது வந்து எந்த அளவுக்கு நாங்கள் நன்றி உணர்வாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும் அப்படின்ட்டு. என்னென்ன ஆட்களுக்கெல்லாம் நாங்கள் நன்றி உணர்வாக இருப்போம் அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து நமக்கு நம்ம விருப்பமான ஒன்றை வந்து யாராவது செஞ்சிட்டாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு நாங்கள் நன்றி உணர்வாக இருப்போம். நமக்கு ஒரு ஒரு உதவி செய்திருக்காங்கன்னு வச்சுக்கொள்வோம், அல்லது நமக்கு ஒரு ஒரு பண உதவியாக இருக்கலாம், அல்லது வந்து நமக்கு ஏதோ ஒரு உதவி, என்னமோ ஒரு உதவி ஒன்று நமக்கு நல்லதை செய்தவங்களுக்கு நம்ம நன்றி உணர்வாக இருப்போம். அவ்வளவுதான் வந்து நம்ம செய்வோம் பொதுவாகவே. நானாக இருந்தாலும் என்ன, யாராக இருந்தாலும் என்ன, நல்லது செஞ்சால் நன்றி உணர்வோடு இருக்கணும், நன்றி சொல்லணும் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நம்ம நிறைய விஷயத்தை வந்து மிஸ் பண்ணிக்கின்னு போகிறோம் நன்றி சொல்கிறதுக்கு. இப்போ காலையிலேருந்து நம்ம எழும்புறதுலேருந்து எடுத்துக்கொள்வோம். காலையில் நம்ம எழும்பிட்டோம்னா முதல்ல நம்ம வந்து நமக்கு இன்றைக்கு ஒரு வாழ்க்கை என்ற ஒரு விஷயம் கிடைச்சதுக்கு அதுக்கு நன்றி சொல்லணும். என்னென்னு சொன்னால் நிறைய பேருக்கு வந்து நித்திர கொண்டு எழும்புவாங்களான்றது சந்தேகம். எத்தனையோ பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் பெட்டில் இருப்பாங்க, அல்லது ஒரு வாழ்க்கையோட கடைசி கட்டத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு அடுத்த நாளுன்றதே ஒரு ஒரு நிச்சயம் இல்லை. அப்போ நானால் நமக்கு வந்து அந்த ஒரு புது நாள் கிடச்சிருக்கு, அதுக்கு நாங்கள் நன்றி உணர்வாக இருக்கணும். நான் சுவாசிக்கிற காற்று, அந்த காற்றை நான் சுவாசிக்கிறேன், அதுக்கு நன்றி சொல்கிறேன். அடுத்து வந்து என்னோட உடம்பை நான் அசைக்கக்கூடியதாக இருக்குது, மூவ் பண்ணுறேன், இந்த வேலைகளை செய்கிறேன், அதுக்கு நான் நன்றி சொல்கிறேன். எனக்கு இன்றைக்கி நல்ல நித்திரை கொண்டேன், இந்த பெட்டுக்கு நான் நன்றி சொல்கிறேன், இந்த பிலோவுக்கு நான் நன்றி சொல்கிறேன். இப்படி வந்து ஒவ்வொரு விஷயம் நாங்கள் வாழ்க்கையில் பார்க்குற ஒவ்வொரு விஷயத்துக்குமே நாங்கள் நன்றி சொல்லிக்கொண்டே இருக்கணுமா அப்படி என்று சொல்லி சொல்லுறாங்க. அப்படி சொன்னால் என்ன நடக்கும்னு சொன்னால், இந்த உலகம், அதாவது இந்த பிரபஞ்சம் வந்து நம்மளை சுற்றி இருக்க எல்லாமே தானே பிரபஞ்சம். அப்போ இதை என்ன பார்க்கும்னு சொன்னால், இவன் வந்து நல்லா நன்றி சொல்கிறான், எல்லாத்துக்குமே நன்றி சொல்கிறான், ஆகவே இவனுக்கு வந்து நிறைய நன்றி சொல்கிற அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்கணும். என்னது அந்த நிறைய நன்றி சொல்கிற சந்தர்ப்பம் சொன்னால், நமக்கு நிறைய நல்லது நடக்கும். அப்போ நம்ம நிறைய நன்றி சொல்லிக்கொண்டே இருக்க அந்த உலகமும் அந்த பிரபஞ்சம் யூனிவர்ஸும் வந்து அந்த நன்றியை வந்து வாங்கி கொண்டு இருக்கிறதுக்கு ஆசைப்படும். இப்போ உதாரணமாக யோசிச்சு பாருங்கள். இப்போ ஒரு ஆள் வந்து ஒரு உதாரணம், இப்போ நாங்கள் ஒரு ட்ரெஸ் ஒன்று வாங்கி ஒரு ஃப்ரெண்டுக்கு கொடுக்குறோம், சரியா? நம்ம ஃப்ரெண்டுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு நான் விரும்புகிறேன், கொடுக்குறேன். கொடுத்தோன்னே அந்த ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னே இந்த ஃப்ரெண்டு வந்து வாவ் வடிவாக இருக்குது, நல்ல சூப்பராக இருக்குது, நல்ல கலர், எனக்கு இந்த கலர் நல்லா பிடிச்சிருக்குது, எனக்கு இது போட அப்படி இருக்குது, ஆசையாக இருக்குது, thank you thank you thank you so much, thank you so much இப்படின்ட்டு நம்ம சொன்னால் நமக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். அந்த உணர்வு நமக்கு எப்படி இருக்கும்? நம்மளை அறியாமலே நமக்குள்ளே வந்து அப்படி ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு உணர்வு, ஒரு நீலேண்ட ஒரு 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 ஹாப்பி ஒரு ஒன்று வரும். உடனே நம்ம என்ன நினைப்போம், ஆட நம்ம வாங்கி கொடுத்த உடுப்பு இவங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கு, அப்போ நம்மளும் இன்னும் நிறைய உடுப்பு வாங்கி கொடுப்போம், அல்லது இன்னும் நிறைய அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு ஒரு விருப்பம் நம்மளை அறியாமல் வரும். அதே மாதிரி தான் இந்த உலகம் பிரபஞ்சமும் வந்து என்ன செய்யும்னு சொன்னால், நம்ம நன்றி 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 thank you thank you இப்படி சொல்ல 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 நம்மளுக்கு இன்னும் நம்ம நன்றி சொல்கிறக்குரிய வாய்ப்புகளை அதிகரித்து கொண்டே போகுமாம். அதாவது நன்றி சொல்கிறக்குரிய வாய்ப்புண்டா என்ன, நமக்கு இன்னும் இன்னும் நல்லதெல்லாம் நடக்கும், நம்மளும் நன்றி சொல்லிக்கொண்டே இருப்போம். எப்போ அது நடக்கும்? நாங்கள் நன்றி சொல்ல வழி கிடைக்கல தான் நடக்கும். வெளிநாட்டில் இப்போ வந்து லண்டனில் என்ன நடக்கும்னு சொன்னால், இப்போ நம்ம ரோட்டால் நடந்து போய்கிட்டு இருந்தால் வராங்க வெள்ளைக்காராக்கள் அப்படி இப்படிலாம் வருவாங்க தானே. அவங்க வெள்ளை இல்லை, எல்லா இனத்த மக்களுமே வந்து கூடுதலாக இங்கே வெளிநாட்டில் வாழக்கூடிய மக்களுக்கு வந்து அந்த நன்றி உணர்வுன்ற உணர்வு வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. என்னென்னு சொன்னால் அவங்க அந்த வாழ்க்கையை பார்க்குற அந்த விதம் வந்து வித்தியாசமாக இருக்குது. அது ஒரு நல்ல விஷயம், நாங்கள் அவங்கள்ட்ட இருந்து கற்றுக்கொள்ளணும். அவங்க இப்போ நம்ம ரோட்டில் போய்க்கல, நம்ம அவங்களுக்கு கொஞ்சம் இடம் விட்டுட்டோம்னு வைங்களேன், அவங்க போகிறதுக்கு நடந்து போகிறதுக்கு வயசு போனாக்களாக இருந்தால் நல்ல சில பேர் குழந்தை பிள்ளைகளை கூட்டிகிட்டு போவாங்க, நாய்க்குட்டியெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க. அப்படி நாய் அப்படியே போய்க்கல அவங்களுக்கு நம்ம கொஞ்சம் வழிவிட்டோம்னா உடனே thank you சொல்லுவாங்க. அப்போ நமக்கு பெரிய அதிசயமாக இருக்கும், அட இதுக்கெல்லாம் thank you சொல்கிறாங்களே, அதை ஒரு சும்மா ஒரு இடம் தான் விட்டு கொடுத்தோம், அதுக்கெல்லாம் thank you அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ அவ கேட்கல நமக்கு சரியான சந்தோஷமாக இருக்கும்.
அப்படின்னு நம்மளும் அறியாமல் நம்மளும் அறியாமலே வந்து நம்மளும் அப்படியே thank you சொல்ல பழகிடுவோம். இன்னொரு விஷயம் நான் பார்த்துருக்கேன். இங்கே வந்து பஸ்ஸில் போவாங்க. பஸ்ஸில் போயிட்டு அந்த பஸ்ஸுலேருந்து இறங்கிக்குள்ளே பெரிய சத்தமாக thank you driver அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எனக்கு அந்த ஆரம்பத்தில் சரியான வெக்கமாக இருக்கும். என்னென்னு சொன்னால் டிரைவருக்கு thank you சொல்கிறாங்க, நம்மளும் இறங்குவோம், ஆனால் எனக்கு அப்படி நன்றி thank you டிரைவர்னு சொல்ல வராது, எனக்கு வெக்கமாக இருக்கும். நான் சும்மா பேசாமல் போயிடுவேன். அதுக்கப்புறம் என்ன செஞ்சேனண்டா, சரி நம்ம பெரிய சத்தமாக சொல்ல தேவையில்ல, கொஞ்சம் மெதுவாக டிரைவரை கிட்ட போய் நின்றுன்னு thank you driver அப்படின்னு சொல்லி போட்டு போனால் டிரைவரும் சிரிப்பார் பார்த்துட்டு. அப்படி பெரிய அளவில் சத்தம் போட்டு சொல்கிற அளவுக்கு எனக்கு இன்னும் வர இல்லை. ஆனால் வந்து நான் பார்க்கல நினைக்கிறது என்னன்னு சொன்னால், எவ்வளோ ஒரு பெரிய ஒரு விஷயம் அந்த டிரைவர் வந்து நம்மளை அந்த அந்த ட்ராவலிங்கில் வந்து நம்மளை கொண்டே ஒரு பாதுகாப்பாக அந்த இடத்துல வந்து சேர்த்து விட்டுருக்காரு. அதுக்கு நம்ம நன்றி சொல்கிறோம். எத்தனை தடவை நம்ம இதை நம்மளோட இடங்கள்ல செஞ்சுருக்க மாட்டோம். ஏன்னா நமக்கு அந்த பழக்கம் வந்திருக்காது சரியா. அதுவும் பரவாயில்ல. அது என்னென்னு சொன்னால் நம்ம பழகுற விதம் தானே. ஒவ்வொரு இடங்களை போய் புதுசு புதுசாக பார்க்கக்குள்ள நம்ம நல்ல விஷயங்கள் இருக்குன்னு சொன்னால் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். நம்ம இடத்துலையும் அதை அறிமுகப்படுத்தலாம். அப்படி செய்யக்குள்ள வந்து நம்மளோட ஆட்களுக்கு வந்து நன்றி உணர்வுன்றது ஒரு நல்ல ஒரு ஒரு ப்ராக்டிஸில் வந்துடும். முக்கியமாக அது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு செஞ்சு பார்த்தா நல்லா. என்னென்னா சின்ன வயதுலேருந்து பழகுற பழக்கம் வந்து ஈஸியாக வந்துடும். வளர்ந்த அப்புறம் போய் டிரைவருக்கு நன்றி சொல்லுங்கன்னு சொன்னால் நமக்கு ஒரு மாதிரி என்ன சொல்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கும். சின்ன நிலையை பழகிட்டோம்னா ஈஸியாக வந்துடும். அது ஒன்று இன்னொரு விஷயம் இங்கே நடக்கும். ரெண்டாவது வந்து இங்கே டிராஃபிக்கெல்லாம் வந்து ஏற்கனவே வந்து அவங்க அந்த வீதி சமிக்கைகள் வீதி ஒழுங்குகளை எல்லாம் நல்லா கடைபிடிப்பாங்க. அதுக்கு அது ஒரு நல்ல ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. இப்போ ஒரு நம்ம வெஹிக்கிளில் போய்க்கிட்டு இருக்கோம்னு சொன்னால் நமக்கு முன்னால் ஒரு வெஹிக்கிள் வருது, ஆனால் அந்த பாதை வந்து ஒரு ஒரு சின்ன பாதை, ஒற்றையடி பாதை மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு வெஹிக்கிள் அப்படி தள்ளி இங்கால நிற்கும், மற்ற வெஹிக்கிள் போகும். போய்க்கில் இப்படி இப்படி கை காட்டிட்டு போவாங்க, கை காட்டிட்டு இப்படி சொல்லுவாங்க, இப்படி செய்வாங்க, அல்லது இப்படி இப்படிலாம் காட்டுவாங்க. ரெண்டாவது நன்றி உணர்வு வெளிப்பாடு. சில பேர் வந்து லைட்டே போட்டு காட்டுவாங்க. அந்த வெஹிக்கிளில் வந்து இப்படி பத்தி பத்தி நூறுது அப்படின்னு சொன்னால் நன்றி உணர்வான் அவங்க. அதாவது நீங்கள் எனக்கு வந்து இடம் விட்டு தந்திருக்கிறீங்க, நான் அதுக்கு நன்றி சொல்கிறேன். இதெல்லாம் வந்து நம்ம இதுக்கெல்லாம் நன்றி சொல்லுவாங்களா யாராவது அப்படின்னு நமக்கு ஒரு ஆரம்பத்தில் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் வந்து அந்த மக்கள் அந்த நன்றி உணர்வை ஒவ்வொரு விஷயத்துலையுமே அவங்க அதை பழக்கப்படுத்தி கொண்டு வராங்க. ஏனென்று சொன்னால் அப்படி செய்யல நம்ம அந்த அந்த நன்றியை வாங்குற ஆள்ற மனம் சரியாக சந்தோஷப்படும். அட நமக்கு நன்றி சொல்கிறாங்க, ஆகவே இன்னும் நான் வந்து அதை செய்யணும், இன்னும் நான் வந்து வெஹிக்கிளுக்கு இடம் விட்டு கொடுக்கணும், அல்லது ஆறா நடந்து வெஹிக்கிள வயது போனாக்களோ அல்லது பொம்பளைகள் பிள்ளைகளை கொண்டு வர நாய்க்குட்டியை கொண்டு வராக்களுக்கெல்லாம் இடம் விடணும், அப்படிலாம் செய்யணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஒரு ஃபீலிங் கொண்டு வரும். நான் தொடர்ந்து வந்து செய்யணும்னு நினைப்பேன். அப்படி வந்து நன்றி நன்றி நன்றின்னு நம்ம எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறோமோ அந்த நன்றி என்ற வார்த்தைக்கு, நன்றி தமிழில் நன்றி அல்லது thank you இங்கிலீஷில், இந்த வார்த்தைக்கு வந்து ஒரு ஒரு அதிக கூடிய அதிர்வலைகள் இருக்காம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதிக கூடிய அதிர்வலைன்னா அந்த வார்த்தைக்கு ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சக்தின்றது ஒரு பெரிய ஒரு விஷயம். விஞ்ஞான ரீதியாக நிறைய உலகம் சொல்லலாம் சக்தி.
அந்த ஹை வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லலாம், அல்லது ஹை எனர்ஜி, அப்படியான ஒரு வசனம் தான் அந்த நன்றி அல்லது thank you, அல்லது எந்த மொழியாக இருந்தாலும் என்ன, அந்தந்த மொழிகளில் வந்து நன்றி என்ற அந்த வசனத்துக்கு சரியான ஒரு எனர்ஜி இருக்குது, பவர் இருக்குது. அதை நாங்கள் சொல்லிக்கல எங்கள்ல இருந்து அந்த எனர்ஜி அந்த ஆளுக்கு போய் சேரும். அதே நேரம் அந்த நன்றியை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்குள்ள ஒரு எனர்ஜி டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஒன்று அங்கே நடக்கும். அது ஒரு high vibration, high energy, positive energy. அந்த நன்றியை சொல்ல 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 எங்களை சுற்றி அப்படி ஒரு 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 எங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவான ஒரு அதிர்வலைகள் உருவாகிறத நாங்கள் உணரலாம். எங்களுக்குள்ளேயே ஒரு ஒரு உள்ளுக்குள்ளே இருந்து ஒரு ஹாப்பினஸ் வந்து வரும். அந்த ஹாப்பினஸ் வந்து எங்களுக்குள்ளே மட்டும் இருக்காது, அப்படி அந்த அதிர்வலை வந்து அந்த மற்ற ஆளுக்கும் போய் சேரும். போய் சேர்ந்து வந்து அவங்களுக்கும் வந்து ஆட்டோமேட்டிக்காக, இப்போ உதாரணமாக உங்களோட வீட்டில் ஒரு அம்மா அப்பா வந்து நன்றி சொல்ல வலிக்கிட்டாங்கன்னா பிள்ளைகளெல்லாம் நன்றி சொல்ல வலிக்கிடும். இப்போ நானும் வந்து புரோட்டாவில் போய்க்கல நன்றி thank you thank you அப்படின்னு சொல்லிக்கல எங்களோட வீட்டில் இருக்கிற குழந்தைகளும் வந்து அதை பழகுறாங்க. அவங்களுக்கும் வந்து thank யூன்றது ஒரு நல்ல ஒரு வசனம் மாதிரி. அவங்க ஒரு ஆளுக்கு ஒரு ஆளே நன்றி சொல்லுவாங்க, அல்லது அவங்களோட ஸ்கூலில் போய் நன்றி சொல்ல பழகுவாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லுவாங்க. எல்லா விஷயம் இந்த உலகத்தில் வந்து எல்லாம் இப்போ நம்ம வந்து கஷ்டமான சூழ்நிலைகளின் போதும் நன்றி சொல்ல வேண்டும் என்று ஒன்று இருக்குது. அதுக்கு நாங்கள் இன்னும் பழக்கப்படலைன்னு வச்சுக்கொள்வோம். இப்போ தானே நாங்கள் ஆரம்பத்துலேருந்து போகிறோம். அதுக்கு பழக்கப்படுறதுக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவான விஷயங்கள் செய்யணும். நம்ம அந்த விஷயத்தை விடுவோம் இப்போதைக்கு. அதாவது துன்பத்தின் போதும் நன்றி செலுத்துங்கள் அப்படின்ட்டு சொல்கிற அந்த விஷயத்துக்கு இப்போதைக்கு நம்ம வர தேவையில்லை. நல்லது நடக்கைகளை நன்றி செலுத்துறதுக்கு பழகுவோம் முதல்ல. அதுக்கு நம்ம நல்லா பழகிட்டோம்னு சொன்னாலே துன்பத்திலும் நன்றி செலுத்தக்கூடிய அந்த மனநிலை வந்து நமக்கு வந்துருமா. இப்போ நம்ம இப்போ முதலாவது ஸ்டெப் வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், ஒவ்வொரு நாளும் எழும்பின உடனேயே என்னென்ன விஷயத்துக்கெல்லாம் நன்றி சொல்கிறோம் அப்படின்றத லிஸ்ட் போடணுமா. அப்படியா? சரியா? என்னென்னு சொன்னால், ஒரு நாளில் எத்தனை நன்றியை நம்ம சொல்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது விஷயம் நடக்க போகுது. அது ஆக்களுக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்ட்டு இல்லை. எழும்பின உடனே காற்றுக்கு நன்றி சொல்லலாம், பிலோவுக்கு, பெட்டுக்கு, தண்ணிக்கு, சாப்பாட்டுக்கு, நான் போடுற உடுப்புக்கு நன்றி சொல்லலாம், எங்களோட ஆரோக்கியத்துக்கு நன்றி சொல்லலாம், நாங்கள் சாப்பிட்ற பிளேட்டுக்கு நன்றி சொல்லலாம். எல்லா விஷயமே அந்த ஒவ்வொரு விஷயமே எங்களுக்கு இல்லை என்று சொன்னால் நம்ம கஷ்டப்படுவோம். இப்போ நம்ம இருக்கிற அந்த இந்த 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 சேரில் இதுக்கு நான் நன்றி சொல்லணும் இருக்கைகளை. என்னென்னு சொன்னால், இது இல்லைன்னா நான் என்னால் வந்து இதில் இருக்கலாம், அதில் கீழே இருக்க வேண்டி வரும். ஆகவே நான் என்ன ஒரு செருப்புக்கு நன்றி சொல்ல போகிறேன் ஏன்னு சொன்னால், அந்த செருப்பு இல்லாட்டி என்னால் நடந்து போக இயலாது, வெறுங்காலோட நடக்க இயலாது. இப்படி ஒவ்வொரு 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 விஷயத்துக்குமே வந்து நன்றி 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 உணர்வு, நன்றி, thank you thank you அப்படின்னு சொல்ல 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 வந்து எங்களுக்கு எங்களை அறியாமல் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் எங்களுக்கு நடக்கும். கிராட்டிடியூட் அப்படின்னு சொல்கிறது. இந்த கிராட்டிடியூடை பற்றி புத்தகங்கள் இருக்குது, நிறைய நல்ல புத்தகங்களெல்லாம் இருக்குது. பாருங்க, நான் உங்களுக்கு ஒரு புக் ஒன்று காட்டுறேன். இப்போ என்கிட்ட இல்லை, நான் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. கிராட்டிடியூடு ஒரு இங்கிலீஷில் தான் இருக்குது அந்த புக் வந்து.
சாரி, நான் முதல்ல எடுத்து வச்சுருக்கணும், எடுக்கல, பரவாயில்ல. இது பாருங்க, இந்த கிராட்டிடியூட் லூயிஸ் ஹே என்று சொல்லி ஒரு ஆள் எழுதியிருக்காரு. இது உங்களுக்கு எழுத்து வந்து மாறி தெரியும்னு நினைக்கிறேன். Gratitude a way of life எழுதினவருக்கு பேர் வந்து லூயிஸ் ஹே என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சைக்காலஜிஸ்ட். அவர் ஒரு ஹீலர். அவங்க வந்து இது மட்டும் இல்லை, இது மாதிரி நிறைய புக்ஸ் இருக்குது. இப்போ நான் இந்த புக்கை ரீடிங் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறேன். நல்ல விஷயம் இது. இங்கிலீஷ் தான் எனக்கு எல்லாம் அரைவாசி இங்கிலீஷ் விளங்காது. ஆனால் அப்படி இருந்தாலும் வந்து அது நல்ல சிம்பிள் இங்கிலீஷ். யாருக்காவது வந்து இந்த இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அந்த புக்கை வந்து நீங்கள் பார்க்கலாம், வந்து வாசித்து பார்க்கலாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால். இதை பற்றி இந்த மேலதிகமான டீட்டெயிலை நான் தனியாக வந்து வேற ஒன்றில் போடுறேன். அப்படி அந்த கிராட்டிடியூடுக்கு இந்த நன்றி உணர்வு கொண்டே ஒரு புத்தகம் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம். அது எவ்வளோ பெரிய விஷயம். அந்த நன்றி உணர்வுன்றதே ஒரு பெரிய விஷயம். அதில் அந்த நன்றி உணர்வு, அதில் என்னென்ன விஷயத்துக்கெல்லாம் அவங்க நன்றி சொல்கிறாங்கன்னு இந்த புத்தகத்தில் அவங்க விவரிச்சிருக்கிறாங்க. இந்த புத்தகத்தை பற்றின ஒரு டீட்டெயில் வந்து நம்ம திருப்பி தனியாக பார்ப்போம். ஆனால் நன்றி உணர்வுன்றது இந்த உலகம் வந்து இந்த யூனிவர்ஸ்ன்றது தான் மெயின். இந்த யூனிவர்ஸ் என்ன செய்ய போகுதுன்னு சொன்னால் எங்கள்கிட்ட இருந்து நன்றியை பெற்றுக்கொள்ள போகுது. முதலாவது பெற்றுக்கொண்டுட்டு எங்களுக்கு தொடர்ந்தும் அது நல்ல நல்ல விஷயங்களை வந்து செய்ய போகுது. நாங்கள் எந்த அளவுக்கு அதுக்கு கொடுக்குறோமோ அதே அளவுக்கு அதுகிட்ட இருந்தும் நமக்கு கிடைக்கும் நன்றி. நன்றியான நல்ல விடயங்கள், பாசிட்டிவான விடயங்கள் எங்களுக்கு நடக்கும். ஆகவே வந்து ஒரு நாளில் அந்த நாள் முடிவில் வந்து நம்ம பார்க்கணும், இன்றைக்கு நான் என்னென்னதுக்கெல்லாம் நன்றி சொல்லியிருக்கேன். படுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சும்மா ஒரு ஒரு ரிஃப்ளெக்ஷன் மாதிரி அல்லது ஒரு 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 சுய பரிசோதனை, ஒரு சுய ஒரு இது மாதிரி செஞ்சு பார்க்கலாம், நான் என்னென்னதுக்கு நன்றி சொல்லியிருக்கேன் அப்படின்ட்டு மனதுக்குள்ளேயே நன்றி சொல்கிறது சில விஷயங்கள் இருக்குது. அது வெளியே சொல்லணுமாம் அந்த நன்றியை வந்து. இப்போ உயிர் இல்லாத பொருட்களாக இருந்தாலும் கூட நன்றி என்றதை அதுக்கு பெரிய சத்தமாக சொல்லணும் என்று நம்ம சொல்லி நினைப்போம். வந்து இப்போ ஒன்று இதுக்கு என்னத்தை காட்டலாம், இந்த என்ன பக்கத்தில் இருக்கிற இந்த போர்டை காட்டுறேன். இந்த போர்டு வந்து இந்த பிள்ளை சின்ன பிள்ளை எழுதுறதுக்காக யூஸ் பண்ணுற போர்டு இது என்னோட வீட்டில். இதுக்கு நான் இப்போ நன்றி சொல்ல போகிறேன் அப்படின்னா, thank you, நான் அதில் எழுதியிருக்கிறேன், எனக்கு எழுதுறதுக்கு இந்த போர்டு உதவி செய்யுது அப்படின்னு மனசுக்குள்ளே நினைச்சாலும் நான் என்ன யோசிப்பேன், இந்த போர்டுக்கு உயிர் இல்லை தானே, ஆகவே நம்ம இதுக்கு மனசுக்குள்ளே நன்றி நினச்சி போட்டிருப்போம் அப்படின்னும் அப்படி செய்யக்கூடாது. இந்த போர்டு thank you, நான் உனக்கு நன்றி சொல்கிறேன், thank you so much, நீ எனக்கு உதவி இருக்கா எழுதுறதுக்கு அப்படின்னு நம்ம அதை சொல்லணுமா. என்னட்டு சொன்னால் அந்த இதுவும் ஒரு அணு தானே, அணு, இந்த உலகம் எல்லாமே அணுக்களால் ஆக்கப்பட்டிருக்கு. அணுன்றது வந்து சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். அப்போ இதுக்கும் அணு இருக்குது அப்படின்னு சொன்னால் இது இந்த போர்டுக்கு ஒரு சக்தி இருக்குது. நாம சொல்லுற நன்றியை கேட்கறதுக்கு இதுக்கு ஒரு ஒரு இது இருக்குது, திறமை இருக்குது. நான் கேட்கறது திறமை, அது உயிர் இல்லாட்டியும் பரவாயில்ல, அதுக்கு இருக்குது. ஆகவே வந்து நன்றியை சொல்லிக்கல பெரிய சத்தமாக சொல்லப்படாங்க, நன்றி, thank you, எனக்கு நீ உதவி செஞ்சுருக்கா, thank you. இது இந்த நன்றியை சொல்கிறதுனால நல்ல விஷயம் நடக்கும்ன்றது ஒரு விஷயம் இருக்க, அந்த நிமிஷம் எனக்கு என்ன நடக்கும்னா எனக்கு ஒரு ஒரு மகிழ்ச்சி, ஹாப்பினஸ், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, ஹை வைப்ரேஷன் இதெல்லாம் வரும். அதை நம்ம ஃபீல் பண்ணலாம், அதை அதில் செய்ய வழி கிடைக்கல ஃபீல் பண்ணலாம்.
அந்த உணர்வுக்கு வேறு லெவலில் இருக்கும். அது நன்றியை சொல்லேக்கலையோ, அல்லது ஒரு ஆள் நம்மளோட நன்றியை ஹாப்பியாக ரிசீவ் பண்ணிக்கலையோ, அல்லது அந்த நன்றி நமக்கு திருப்பி ஒரு நல்ல விஷயமா நடக்கலையோ, அந்த உணர்வு வந்து சரியான ஒரு மகிழ்ச்சியான உணர்வு. அது டிரெக்டாக நம்மளோட மென்டல் ஹெல்த்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் கட்டாயம். அது நம்மளால் அப்படி உணரக்கூடியதாக இருக்கும். சொல்லி வேலை இல்லை அதை பற்றி. என்னதான் நன்றி உணர்வு அவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லானது. சில நல்ல விஷயங்களுக்கு, அந்த நல்ல விஷயம் இல்லை, உணர்வுகளுக்கு வந்து ஒரு அதிர்வலை இருக்குது. அதை பற்றி நான் பிறகு நோக்க சொல்கிறேன். அந்த அதிர்வலைகள் அதில் அந்த ஹை வைப்ரேஷன், அந்த கூடின அதிர்வலை இருக்கிற ஒரு உணர்வு நன்றி உணர்வு. அந்த எந்த அளவுக்கு நம்ம நன்றி உணர்வு இருக்குமோ அந்த அளவுக்கு நமக்கு ஹை வைப்ரேஷன். அந்த ஹை வைப்ரேஷன் நம்மளோட மட்டும் இருக்காது, நமக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் போகும். இப்படி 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 போகும். இப்போ நான் கதைக்கிறது உங்களுக்கு என்னென்னு விளங்குது? அந்த ஒலி அலைகள்னு சொல்லுவோம். அந்த ஒலி இங்கேருந்து இப்படி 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 போய்க்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி அதே மாதிரி ஒளி வெளிச்சமும் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகுதுன்னு சொன்னால் மூவ் ஆகுது, சரியா? நன்றி உணர்வுக்கும் அதே மாதிரியான இந்த மூவ்ன்ற சக்தி இருக்குது. ஸோ இண்டையிலேருந்து நாங்கள் வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணி பார்ப்போம். வித்தியாசம் உங்களுக்கு விளங்கும், ஆட்டோமேட்டிக்காக விளங்கும். 7 மணிலேருந்து செஞ்சு பாருங்க. நைட்டில் வந்து எந்த அளவுக்கு நன்றி உணர்வாக இருக்கிறீங்களான்றதை ஒரு ரீகால் பண்ணி போட்டு படுங்கோ. அது வித்தியாசத்தை நாங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், thank you.